ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் நியமித்த ஓட்டத்திலே நேர்த்தியாய் ஓடுகிற நல்ல நாட்களாய் இந்த நாள் உங்களுக்கு மாறுவதாக. பாருங்க, மக்கள் பிரயாணம் பண்ணுறாங்க, சாலைகளை பயன்படுத்துகிறாங்க, நீர்நிலைகளை பயன்படுத்துகிறாங்க, ஆகாய மார்க்கத்தை பயன்படுத்துகிறாங்க. அதாவது கடல் மார்க்கம், தரை மார்க்கம், ஆகாய மார்க்கம் பிரயாணங்கள் பண்ணுறோம். தரை மார்க்கத்தில் ஒரே போல் பிரயாணம் பண்ணுகிறதில்லை. பெரிய ஹைவே ரோடு, அதில் two wheelers, four wheelers, three வீலர்ஸ்லாம் போகும். ஆனால் உங்கள் சிந்தனைக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். ரயில்வே தண்டவாளம் பிரிட்டிஷ் பீரியடில் போடப்பட்டது. இன்றைக்கி நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். சிங்கிள் ட்ராக், டபுள் ட்ராக்காக மாறிடுச்சு. பாலங்கள் கட்டி எழுப்பப்படுகிறது. ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதில் படுத்துக்கலாம், சாப்பிடலாம், ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும். பஸ்ஸை விட நல்ல சௌகரியமாக ரயில்வே இருக்குது. இந்த ரயில்வேன்னு சொன்ன உடனே நினைவுக்கு வருகிறது என்ன தெரியுமா? ரயில்வே தண்டவாளம் போட்டு வச்சுருப்பாங்க. ஆமாம், அங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்குது. நல்ல இந்தியாவிலே உலக நாடுகளை உலக நாடுகளில் பல நாடுகளை பார்க்கலும் ரயில்வே வந்து இருப்பு பாதை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துறது இந்தியாவில். ரொம்ப லட்சக்கணக்கான மனங்கள் பயணமாகறாங்களே, உலகத்தில் க்ரௌடடாக இருக்கும் இந்தியா. அதனால் ரயில்வே பாதை ரொம்ப அவசியம். சென்னையில் மும்பையிலலாம் ட்ரெயின் ஓடாட்டா இன்றைக்கி மக்கள் வேலைக்கு போக முடியாது, லீவ் போட்டுருவாங்க. ஆனால் ஒன்றை மாத்திரம் சிந்திக்கிறேன், அந்த ரயில்வே தண்டவாளத்தில் ரயிலை தவிர வேறு ஒரு வாகனம் போக முடியாது. ரோட்டில் ட்ரக்கு போகும், பஸ்ஸு போகும், ஆட்டோ போகும். ஆனால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், அந்த ரயில்வேல ரயிலை தவிர குட்ஸை தவிர வேறு ஒன்று பயணிக்க முடியாது. மனிதர்கள் சைக்கிள் ஓட்ட முடியுமா? முடியாது. கார் ஓட்ட முடியுமா? முடியாது. லாரி போகுமா? போகாது. அது அதுக்கென்று நியமிக்கப்பட்ட ஒரு பாதை. ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். கடந்த வாரத்தில் எனக்கு சென்னை பயணமானேன். முந்த நாள் கூட்டங்கள், அடுத்த நாள் தான் போகணும், வேறு வழி இல்லை. வந்தே பாரத்னு புதிய ட்ரெயின் விட்டுருக்காங்க. அதில் போனால் டைம் சேவ் பண்ணலாம். திருநெல்வேலியில் காலையில் ஆறு மணிக்கு ஏறினா ஒன்னே காலுக்கு தாம்பரம். ஆச்சரியமாக இருந்தது. இன்றைக்கும் சில பகல் ரயில்கள் இருக்கிறது. நாளையோ மறுநாளோ மறுபடியும் நான் சென்னை பயணமாகிறேன். பகல் ரயிலில் தான் போகிறேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் கிளம்புனா நைட்டு தான் போய் சேருவேன். ஆனால் ஆச்சரியமாக இருந்தது. அந்த வந்தே பாரத் ரயிலுக்கு சிக்னல் இல்லை, லிமிட்டட் ஸ்டேஷன்ஸ், குறிப்பிட்ட ஸ்டேஷனில் மட்டும்தான் இருந்துச்சு. ரொம்ப அந்த ஜேர்னியை நான் என்ஜாய் பண்ணேன். காலை உணவு, நியூஸ் பேப்பர், தண்ணீர், மதிய உணவோடு கூட அழகாக கொண்டு இறக்கி விட்டாங்க. ஒரு சென்னை போன ஒரு உணர்வே, ஃபீலிங்ஸே இல்லை. அது ஒரு மொத்தமே ஏழு கோச் தான். அந்த காலங்களில் எப்படியும் ஜப்பானில் எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்போம். நேரடியாக பார்த்தேன். அழகாக நியமிக்கப்பட்ட பாதையில் அது போச்சு. எதுவுமே அதுக்கு தொந்தரவு இல்லை. அந்த தண்டவாளத்தில் அது மட்டும்தான் போச்சு. இன்றைக்கி அதை நியூஸ் படிச்சிங்கன்னா இப்போ பல இடங்களில் தேவையில்லாத கேட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த ட்ரெயின் வருது அப்படிங்கிறதுக்காக. யோசிச்சு பாருங்கள், தண்டவாளத்தில் அது மட்டும்தான் போகுது, வேற ஒன்றும் போகலை. ஆண்டவர் நமக்கு ஒரு பாதையை வச்சிருக்கிறார், அதில் ஓடுங்க. தாறுமாறாக போக முடியாது, இஷ்டப்படி வாழ முடியாது. பிலிப்பியர் நிருபத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்க கேட்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நாம் கேட்கலாம்.
பிலிப்பியர் மூன்று பதிமூன்று பதினான்கு.
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு வசனங்கள்.
சகோதரரே, அதை பிடித்து கொண்டென்று நான் எண்ணுகிறதில்லை.
ஆ. பிடித்து கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
அல்லேலூயா. அந்த காலத்தில் பரிசுத்தவான்கள் பாடினாங்க, ஓல்ட் is கோல்டும்பாங்க, பழசுனா தங்கம் தான். அக்கம் பக்கம் பார்த்திட்டாலும் அடைவாய் தோல்வியே, எக்காலம் தோணிக்கும் வரை எதிர்நோக்கி ஓடு, பாவம் பாரும் தள்ளி இலக்கை நோக்கி நேராய் ஓடு, தேவன் நியமித்த ஓட்டம். அங்கங்க போக முடியாது. அதுல இணைச்சாச்சா குறிப்பிட்ட இடத்துல அது இலக்கை நோக்கி ஓடும். வேற ஒரு வாகனமும் தண்டவாளத்தில் ஓடாது. சிந்தித்துக் கொள்ளுங்கள். அருமையான ஒரு சிந்தனையாய் கர்த்தர் எனக்கு மனதில் தோண பண்ணினார். ஆண்டவர் நல்லவர். ஹல்லேலூயா. நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுங்க. வாழ்க்கை என்பது ஓட்டப்பந்தயம். ஃபாதர் பக்வான் செய்யா அழகா பாடுறாங்க, ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே. அழகா பாடுறாங்க. வாழ்க்கை என்பது ஓட்டம், பந்தயம். பரலோக ராஜ்யம் ரெடி ஆயத்தமாக இருக்கிறது. நல்ல அழகாக ஓடுங்க, ஓட்டத்தை முடிங்க. கர்த்தர் கிருபை தருவார். ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்கிறார். நீதியின் கிரீடம் ஆயத்தமாக இருக்கிறது. ஓட்டம் வெற்றி சிறக்கட்டும். ஓட்டத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வாழ்க்கை என்பது ஓட்டப்பந்தயம். வெற்றியாய் ஓடி முடிக்க பிள்ளைகள் கிருபை தாரும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோடு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.